ஆனைமலை புலிகள் காப்பக வனச்சரக அலுவலகத்தை மலைவாழ் மக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. உடுமலை அருகே ஆனைமலை புலிகள் காப்பக வனச்சரகத்திற்குள் உள்ள கோடந்தூர் மலை கிராமத்தில் வசிக்கும் மக்கள் காட்டில் கிடைக்கும் நெல்லிக்காய், கடுக்காய், தேன் உள்ளிட்டவற்றை சேகரித்து கட்டளையம்மன் கோவில் அருகே விற்பனை செய்து வருகின்றனர். இதற்கு வனத்துறை அனுமதி மறுத்ததால் ஆத்திரமடைந்த மலைவாழ் மக்கள் வனச்சரக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். வனத்துறையினரின் இந்த செயலால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
பாரஸ்டையை வந்து எங்களை விற்க வேணாம் சொன்னார். எதுவுமே வியாபாரம் பண்ணக்கூடாது, அப்படியானா நான் கொண்டு போய் ரேஞ்சர் ஆஃபீஸில் கொண்டு போட்டுருவேன், எல்லாம் பிடுங்கிருவேன் அப்படின்னு ரேஞ்சர் ஐயா சொன்னார். அதனால நாங்கள் வந்து தேனு, நெல்லிக்காய், கலாக்காய், மாங்காய், இந்த காயில் இருந்தது நெல்லிக்காய் இருந்து எல்லாம் எங்களுக்கு என்ன காட்டில் கிடைக்குதோ எல்லாம் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம். எல்லாம் வியாபாரம் பண்ணி நாங்கள் கொண்டு போய் எங்கள் எங்கள் கொடுமைக்கு நாங்கள் கொண்டு போய் வியாபாரம் பண்ணி அதில் தான் நாங்கள் குழந்தைங்கள வளர்த்துறோம். வியாபாரம் பண்ணல எதுவுமே இல்லை.
கோடந்தூர் சுற்றுச்சூழல் குழுவில் உள்ள பணத்தை கொண்டு தங்களது கிராமத்திற்கு எந்த வளர்ச்சிப் பணியும் நடைபெறவில்லை என்றும் அந்த பணத்தை வனத்துறையினரே எடுத்துக் கொள்வதாகவும் மலைவாழ் மக்கள் குற்றம் சாட்டினர்.